கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. சோம்பல் என்கிற தலைப்புல நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். வேதம் அநேக காரியங்களை சோம்பேறியை பற்றி சொல்லியிருந்தாலும் ஒரு ஐந்து காரியங்கள் ஞாபகப்படுத்தட்டுமா? முதலாவது, சோம்பல் தூங்கி விழப்பண்ணும். இரண்டாவது, சோம்பல் தரித்திரத்தை கொண்டு வரும். மூன்றாவது, சோம்பல் வறுமையை கொண்டு வரும். நான்காவது, சோம்பல் பகுதி கட்டுவான், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். ஐந்தாவது, சோம்பேறி விரும்புகிற எதுவும் அவனுக்கு கிடைக்காது. பாத்தீங்களா? இப்ப சொல்லுங்க, நமக்கு சோம்பேறித்தனம் தேவையா? வேண்டாம். சோம்பேறியை கர்த்தர் வெறுக்கிறார், மனுஷங்களும் வெறுப்பாங்க. சோம்பலாய்க்குள்ள யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆகவே கர்த்தரை தேடுகிறதுல, நம்முடைய வேலைகளை செய்கிறதுல ஆண்டவருக்கென்று நேரம் உற்சாகமாயிருப்போம். உற்சாகம் உள்ளவன் கைதான் பலத்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. சரியா? ஆகவே கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஒரு உணர்வை கொடுப்பாராக. சோம்பேறித்தனத்தை அகற்றி கர்த்தருக்காய் உற்சாகமாய் ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.